இட ஒதுக்கீடுகள், பெறுகை நிபந்தனைகள், சித்தி பெற்ற விலை கேள்விதாரரை தெரிவு செய்யும் பொறிமுறை, பெறுகை குழு அலுவலர்களுக்கான விசேட கொடுப்பனவு மற்றும் பண்டிகை கால செயற்பாடுகள் தொடர்பான விவரங்களை கௌரவ சபைக்கு சமர்ப்பித்து அங்கீகாரம் பெறுதல். டிசம்பர் மாத நத்தார் மற்றும் புதுவருட பண்டிகை காலத்தை முன்னிட்டு மக்கள் தமக்கு தேவையான பொருட்களை மலிவு விலையில் பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மன்னார் நகர பகுதியில் அங்காடி சந்தை கடைகள் அமைக்கப்படுகின்றன. இச்சந்தை கடைகளை அமைப்பதற்கு வியாபாரிகளுக்கு தேவையான நடைபாதை இடங்களை மன்னார் நகரசபை ஒதுக்கீடு செய்து வழங்குகின்றது. இவ்விட ஒதுக்கீடானது வெளிப்படையாகவும் சகலருக்கும் சம சந்தர்ப்பம் வழங்கும் வகையிலும் அரச பெறுகை நடைமுறைகளுக்கு அமைவாகவும் வழங்கப்படுகின்றது. 2025 டிசம்பர் மாத பண்டிகை கால சந்தை கடைகளுக்கான இட ஒதுக்கீடுகள் யாவும் பெறுகை நடைமுறைகளுக்கு அமைவாக நடைபெறும் என்பதனை கௌரவ சபையினருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சந்தை கடைகள் மூலம் மக்கள் மலிவு விலையில் தமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்ளும் அதேவேளை மக்களுக்கான அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்வதற்கான வருமானம் வியாபாரிகளுக்கு வியாபாரத்தினை செய்வதற்கு இட ஒதுக்கீடுகளை பெரிய நடைமுறைகளுக்கு அமைவாக வழங்குவதன் மூலம் நகரசபையால் ஈட்டப்படுகின்றது. இட ஒதுக்கீடு வழங்கல் தொடர்பான பெருகை நடைமுறையில் கடந்த காலங்களில் தவறுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்து கணக்காய்வு விசாரணைகள் மற்றும் லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு விசாரணைகள் இடம்பெற்றன, இடம்பெற்றுக் கொண்டும் இருக்கின்றது. எனினும் மேற்குறித்த தவறுகள் யாவற்றை நிவர்த்தி செய்து கடந்த வருடம் தற்போதைய செயலாளர் தலைமையிலான உத்தியோகத்தர்கள், ஊழியர்கள் சட்ட ஏற்பாடுகளை முழுமையாக கடைபிடித்து அரச பெறுகை நடைமுறைகளை பின்பற்றியதன் விளைவாக இச்சந்தையின் மூலம் சபைக்கு ரூபா 3,38,32,730 ரூபாய் வருமானத்தினை ஈட்டி புதிய சாதனை படைத்துள்ளது. இவ்வுத்தியோகத்தர்களுக்கு சபையினர் சார்பாக எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சபை இருக்கிற நேரம் 18 மில்லியனும், சபை போன பிறகு எமது மதிப்புக்குரிய செயலாளரினால் பண்டிகை கடைகள் கொடுக்கப்பட்டதனூடாக எங்களுக்கு 3 கோடியே 38 லட்சம் வந்தது. சபை இருக்கும்போது 18 மில்லியன் 1 கோடி 80 லட்சம், சபை போன பிறகு 3 கோடியே 38 லட்சம் மதிப்புக்குரிய செயலாளரினால கடைகள் கொடுக்கப்பட்டது. ஊழல் இல்லாம சரியான முறையில் நேர்த்தியான முறையில செய்தனால எங்களுக்கு கிடைச்ச காசு.
அதுல தலைவர் சில விஷயத்தை அதில் சுட்டி காட்ட விஷயம்டா.
இல்ல இல்ல, நான் சொல்ல முடிஞ்சு.
அதுல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏண்டா கொரோனா காலம் இருந்தது. அப்போ அந்த காலத்தில் வியாபாரம் செய்தது குறைவாக தான் இருக்கு. அப்போ
2022ஆம் ஆண்டு கதையை நான் சொல்றேன். கொரோனா முடிஞ்ச 2020ஓட முடிஞ்சது. 22ஆம் ஆண்டு தான் 18, 22 18 மில்லியன், 23ஆம் ஆண்டு 34 மில்லியன், 24ஆம் ஆண்டு 3 கோடியே 38 லட்சம்.
அதுக்கு பிறகு 24 மில்லியன் வந்தானே இருக்கு. நாங்கள் இருந்த காலத்தில் 27 மில்லியனும் நாங்கள் காலத்தில் 27 மில்லியன் வந்தா இருக்கு.
மற்றது அதை நீங்க இப்படி வந்து சபைன்னு சொல்லி சொல்லக்கூடாது.
2022 18 மில்லியன்.
அதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். என்ன காரணம்னு சொன்னா, அப்ப இருந்த வந்து அந்த அதுக்குரிய பெறுமதி, அதாவது அமௌண்ட், ஒரு கடைக்குரிய அமௌண்ட்டும் அடுத்த இல்ல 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 கூடி இருக்கு.
இல்ல அதே அமௌண்ட் தான், எல்லாம் ஒரே அமௌண்ட் தான்.
நீங்க செயலாளர்கிட்ட விவாதிங்க.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு ஏற்கனவே போன கூட்டங்கள்ல தீவான் வந்து அதில் கடையெடுத்து இது சம்பந்தமான விளக்கத்தை தந்தது.
இருந்த அமௌண்ட் நான் அந்த கடையில் போட்டிருக்கேன், எனக்கு தெரியும். இருந்த அமௌண்டோட கூடி இருக்கு. நீங்க செயலாளர்கிட்ட
அந்த நேரத்தில் இருந்த விலைவாசிகளும் அதுக்கு பிறகு எடுக்கப்பட்டதும் திருப்பி திருப்பி நீங்க தொடர்ச்சியாகவே பழைய நிர்வாகத்தை குறை சொல்றதும்
ஓ அதை குற்றச்சாட்டாரு.
பழைய நிர்வாகத்தை குற்றச்சாட்டு செய்யல.
நான் சொல்றேன். இதுக்குள்ள
இங்க ஊழல் விசாரணை இடம்பெற்று கொண்டிருக்குது. இப்ப இந்த காரியாலயத்துல
இதுக்குள்ளே மெம்பர்மார் இருக்கிறாங்க, இதுக்குள்ளே மெம்பர்மார் இருக்கிறாங்க.
இல்ல, அத ஊழல் விசாரணை செய்யுங்க. உங்களை யாரும் உங்களை
ஊழல் விசாரணை, ஊழல் இடம்பெறாம இருந்திருந்தா ஏன் இங்க தொடர்ந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு?
விளங்கல.
நீங்க குற்றச்சாட்டுக்கு பழைய நிர்வாகத்தை
இல்ல குற்றச்சாட்டு
ஓ, ஊழல் விசாரணை செய்யுங்க. ஊழலற்ற அரசாங்கம் தானே இருக்குது. நீங்க அதை விசாரணை செய்யுங்க.
இதுல ஒரு ஆளை சொல்லல,
விசாரணை நடந்து கொண்டிருக்குது.
ஓ, அதை செய்யுங்க.
இப்ப தொடர்ச்சியாக விசாரணை நடந்து கொண்டிருக்கு.
ஆனா அதை நிரூபிக்காம
இதுக்குள்ள சபையெல்லாம் சொல்றாங்க, இதுக்குள்ளே மெம்பர் மீனாட்சி சொல்லியிருக்கிறாங்க.
தொடர்ச்சியாக இங்க விசாரணை நடந்து கொண்டிருக்குது. அதைத்தான் சொல்றேன்.
சபையில எனக்கு
அண்ணா
இப்ப
இருக்க விருப்பம் இல்லை, நான் போயிட்டு வரேன்.
அண்ணா ஒரு நிமிஷம்.
நீங்க போயிட்டு வாங்க. நன்றி நன்றி, போயிட்டு வாங்க.
என்னன்னா என்னன்னா இல்ல, அடுத்த முறை இன்னொரு சபை வரைக்குள்ள அவங்களும் இதே கருத்தை சொல்லுவாங்க.
பிரச்சனை இல்லை. இல்ல இல்ல, அது கூட விருப்பம் இல்லை, அது கூட உரிமை.
என்னன்னா, போன சபையை விட நாங்க கூட எடுத்தோம், அங்க ஊழல்னு சொல்லுவாங்க.
அதான் நான் சொல்றேன் என்னன்னா, இங்க அதை சட்ட நடைமுறையின் அடிப்படையில நாங்க கொடுக்கணும் எல்லாத்தையும்.
அப்ப நீங்க இந்த கருத்தை வந்து
அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப உங்களுக்கு சொல்றேன் என்னன்னா, கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. இப்ப என்னத்தை நான் சொல்ல வரேன்னா, சட்டத்தை பின்பற்றி சட்ட நடைமுறை அடிப்படையில பெரிய அடிப்படையில நான் கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னா சட்டத்தை மீறி நாங்களும் இந்த கடையில கொடுக்க வழிகிட்டோம்னு சொன்னா திருப்பியும் ஊழல் விஷயத்துக்குலாம் வந்து நிற்கும். ஏன்னா சென்ற முறை கொடுக்க, அதாவது 22ஆம் ஆண்டு கொடுத்த கடை எப்படி கொடுத்துருக்குன்னா, ஊழல் முக்கியமாக இடம்பெற்றிருக்கிற விசாரணை இருக்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, எப்படி ஒரே நபர் 1 லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்கார், அவர்கிட்ட ஐசி பெயர் எல்லாம் ஒன்றா இருக்கு, 1 லட்சம் ரூபாய் போட்டிருக்கார். திருப்பி அதே நபர் அதே கடைக்கு 25,000 ரூபாய் போட்டிருக்கிறார். அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுக்காம 25,000 ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
இல்ல இல்ல, அது நீங்க டெண்டருக்கு வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது எப்படின்னு சொன்னா, அதை போற போக்க பார்த்து நாங்க எடுத்திருக்கோம். நீங்க அதுக்குள்ள இல்லாததுல உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். நான் அதுல ஒரு அடிப்படையில இருந்து வந்திருக்கிறேன்.
எடுத்து பாதிக்கப்பட்டவர்.
என்னண்டா, ஓ 1 லட்சம் ரூபாய்க்கு அந்த கடையோட எப்படி போகுதுன்னு பாக்குறது, பேட்டர்ன் எப்படி போகுது, 1 லட்சத்துக்கு போகுதா அப்படின்னா அதை விட்டுட்டு கீழே உள்ள போடலாம்.
ஒரே கடைக்கு ரெண்டு நபர் ரெண்டு விலையில போட இயலாது. இப்ப ஒரே கடைக்கு ரெண்டு பேர் என்ன ரெண்டு விலையில போடுறது?
ஒரே ஆள் போடலாம், போடக்கூடாதுன்ற ரூல்ஸ் இருக்கே.
ஒரு கடைக்கு ஒரு விலை தான் ஒரு ஆள் போடலாம். ஒரு ஃபோம் ரெண்டு ஃபோம் என்னென்னு போடுறது? அது எப்படி லாஜிக்கே இல்லாத விஷயம்.
வேற வேற பேர்ல போடுவாங்க.
வேற பேர்கள்ல போடலாம், அது வேற விஷயம்.
ஓ
வேற பேர்ல போட இது ஒரே ஆள் ஒரே கடைக்கு ரெண்டு விலையில போகும் போட்டு ஒரே ஆள் ரெண்டு விலையில போட்டு 1 லட்சம் உண்டு, 25,000 உண்டு. அப்ப 25,000த்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, 1 லட்சத்துக்கு தானே கொடுத்துருக்கணும்.
ஓ அது
அதானே முறை.
அது
மேலதிகமாக போடப்பட்டதுக்கு தானே அந்த நபருக்கு கொடுக்கப்பட்டிருக்கணும்.
இல்ல, அது இப்ப இதுல டெண்டர்லயே தானே வச்சு கொடுக்குறாங்க.
விசாரணையில இத மாதிரி பல குளறுபடிகள்
டெண்டர்லயே வச்சு தானே கொடுக்குறாங்க. என்ன இல்லைன்னு சொல்லுவாங்க.
அது நமக்கு தெரிஞ்சது.
பல குளறுபடிகள் இடம்பெற்றிருக்கு.
உங்களோட யாரும் உங்களே.
அது மச்சான், அது நமக்கு தெரிஞ்சது. அது நமக்கு தெரியும்.
ரைட், இதை தொடர்ந்து இருக்கிற விஷயத்தை வாசி.
நமக்கு மட்டும்தான் டெண்டர் சட்டம் தெரியும்.
எனினும் மேற்குறித்த தவறுகள் யாவற்றையும் நிவர்த்தி செய்து கடன் இவ்வாண்டும் பெருகை சட்ட ஏற்பாடுகளை முழுமையாக கடைபிடித்தல், சிறந்த திட்டமிடல், புதிய அங்காடி கடைகளுக்கான இட ஒதுக்கீடுகள் மற்றும் போக்குவரத்து முகாமைத்துவம் மூலம் அதே அளவு அல்லது அதற்கு மேல் வருமானம் பெறுவோம் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
உங்களுக்கெல்லாம் கடுமையான சட்டம்.
பண்டிகை கால நடைபாதை அங்காடி சந்தைக்கான வியாபார நாட்கள் 20/12/2025 காலை 8 மணி முதல் 31/12/2025 நள்ளிரவு 12 மணி வரையான 12 நாட்களாகும். வியாபாரத்திற்கென ஒதுக்கப்பட்ட இடங்கள் RDA வீதியின் தலைமன்னார் வீதி, தபால் நிலைய வீதி, நகரசபையின் வீதியின் எக்ஸ்பிளனட் வீதி, பழைய சந்தை வீதி மற்றும் சைனா பசார் பகுதி ஆகும். இவ்விடங்களில் 370 கடைகளுக்கான இட ஒதுக்கீடுகளை கீழ்வரும் விவரப்படி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. ஏ கடை வந்து 114 கடை, அது 10க்கு 10 35,000 ரூபாய், எஸ்பிளன் வீதி, எஸ்பிளனட் ரோட். அதே போல் பி வந்து 26 கடை, அதுவும் எஸ்பிளனட் ரோட் லெஃப்ட் சைட், 10க்கு 10 25,000 ரூபா. சி கடை 23 Talaimannar road in front of public service club building right side 30,000 ரூபா, 10க்கு 10. டி கடை 5 urban council office town hall UC quarters library, இது வந்து ஒன்று 3 லட்சம், ஆரம்ப கேள்வி 3 லட்சம். அதே போல் இ கடை வந்து 24 கடை ஓல்ட் ஃபேர் ரோட் 10க்கு 10 30,000 ரூபா. எஃப் கடை 8 in front of children park 9க்கு 8 25,000 ரூபா. அல் அசார் ஸ்கூல் ரோட் ஜி கடை 6 கடை இருக்குது.
ஸ்கூல் அதில் போகிறீங்களா?
இல்லை, மூளை மூளை திரும்புகிற மூளை மூளை
கடை
இல்ல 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 இல்ல, அது போகும்.
எல்டிஎஸ் கட்டம் இருக்குது, அதுக்கு முன்னால்
இப்ப போகும். இப்ப போறது என்ன?
6 கடை.
அது இப்ப போகுது.
H 9 Talaimannar road side post office quarters 10க்கு 10 25,000 ரூபா. எம் கடை 15 கடை Esplanade road weekly market building 10க்கு 10 ஆரம்ப விலை 50,000 ரூபா. என் கடை 7 கடை கொடுக்குறோம்.
In front of education department cycle park 10க்கு 10 40,000 ரூபா. பி 6 கடை Talaimannar road in front of old primary court building, primary court building அதுக்கு முன்னால் 10க்கு 8 25,000 ரூபா. அப்புறம் 6 கடை various places below 10.
அது ஆட்களை வந்து அளவு முடிஞ்சதால பாக்கி அந்த அளவோட இன்னும் கொஞ்சம் டெம்பரரி வர
ஆறு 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 கடைக்கான வரைபடம் என்ன கம்ப்ளீட் ஆகல. அது கம்ப்ளீட் ஆனோடனே அது சின்ன சின்ன இடங்கள். மற்ற எஸ் கடை 33 கடை வந்து Talaimannar road in front RDA building and Mannar urban council hall and office building in front side 10 into 10 into 10 30,000 ஆரம்ப கேள்வித்தொகை. அதுபோல் T1 T ஒரு கடை இருக்குது இன் ஃப்ரண்ட் ஆஃப் டிரான்ஸ்ஃபார்மர் 10க்கு 10 30,000 ரூபா. வி கடை 10 post office road primary court side left side only 10க்கு 10 25,000 ரூபா. வை கடை 10 கடை ஓல்ட் லைப்ரரி பில்டிங் பெண்டில் ஆரம்ப கேள்வித்தொகை 30,000 ரூபா, அதுவும் 10க்கு 10. அதே போல் 17 Talaimannar road round about area 10க்கு 15 35,000 ரூபா.
புதிய வரையில்
அதே போல் ஜே சைனா பசார் 24 கடை கொடுக்குறோம், 15க்கு 15 25,000 ரூபா சைனா பசார்.
அந்த
என்ன
ஆர் 32 ஆர் எழுத்துல 32 கடைகளை குறிப்பிட்ட போதிலும் கடைகளின் எண்ணிக்கையும் அளவுகளும் வரைபடம் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே உறுதிப்படுத்தப்படும்.
என்ன என்ன டெக்ஸையும் கொண்டு.
இதற்கு அமைவாக ஆரம்ப கேள்வித்தொகை தீர்மானிக்கப்பட்டு பண்டிகை கால சந்தைக்கடை நடைபெறுவதற்கு முன்னரான சபை தீர்மானத்தின்படி இதற்கான அனுமதி பெறப்படும்.
டெக்ஸ் நான் சபையில்
இடஒதுக்கீடுகளில் கீழ்வரும் மாற்றங்கள் மற்றும் மேம்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பொது பாதுகாப்பையும் எமர்ஜென்சி எக்ஸிட் மற்றும் மத ஸ்தலத்துக்குரிய புனித தன்மையை பேணுவதற்காகவும் கோவில் நிர்வாகத்தின் தொடர்ச்சியான கோரிக்கைக்கு அமைவாகவும் பிள்ளையார் கோவில் வீதியில் எந்த கடைகளும் அமைக்கப்பட அனுமதிக்கப்பட மாட்டாது.
கடைகள் மட்டுமில்ல, அதுக்குள்ள வாகன நிறுத்துறதோ அதுகளோ
வாகனங்கள் பார்க்க பண்ண.
ஒன்றுமில்லை, ஆட்கள் வந்து போகிறதுக்குரிய இடம் மட்டும்தான் அதில் இருக்கும்.
எதுவுமே
எல்லாம் தடை ஏற்படுத்திடுவோம். அதுக்குள்ள யாரும் நிற்கலாம்.
ஆளை நிப்பாட்ட கொடுக்குற தான் கடையை கொடுத்துருக்கோம்.
போய் வாரத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க.
ஃபுல்லாக நிப்பாட்டிடுவாங்க.
சைனா பசார் சுற்று வளைவு பகுதியில் ரவுண்ட் அபவுட் புதிய கடைகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. எஸ்பிளனட் வீதியில் ஹசானா சூப்பர் மார்க்கெட் சந்தி வரை கூடுதல் கடைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
கொண்டு திரிந்து விற்பனை செய்வோரை ஒழுங்குபடுத்தல் மற்றும் கட்டுப்படுத்துவதற்கு விசேட கட்டுப்பாடுகள் மற்றும் அலுவலர் குழுக்கள் நியமித்தல். வாகனங்கள் நிறுத்தும் வசதி மிக முக்கியம் என்பதால் சைனா பசார் பகுதி மற்றும் மன்னார் பாலத்துக்கு கீழான கடற்கரை பூங்கா பகுதி ஆகியன பொது வாகன நிறுத்தமாக பயன்படுத்தப்படும். இதற்கு மேலதிகமாகவும் இடங்கள் அடையாளப்படுத்தப்படல் வேண்டும். RDA வீதியில் நடைபாதை கடைகள் அமைக்கும் பொருட்டு அவர்களின் அனுமதி கோரப்படல் வேண்டும் என்பதுடன் கடைகளின் அளவு பிரமாணத்தின்படி அவர்கள் கோரும் சட்ட ரீதியான கட்டணத்தை RDAக்கு கொடுப்பனவாக வழங்கப்படுதல் வேண்டும். பண்டிகை கால சந்தை கடைகளில் மின் விநியோகத்திற்கு நகரசபை பொறுப்பேற்காது எனவும் வியாபாரிகளே அதற்கான ஏற்பாட்டை செய்து கொள்ள வேண்டும் என கேள்வி நிபந்தனை குறிப்பிடப்பட்டே கேள்வி கோரப்படுகின்றது. ஏனெனில் மின் ஒழுங்குகளினால் தீ விபத்துகள் ஏற்படும் போது ஏற்படும் இழப்புகளுக்கு நட்டஈடு வழங்குவதை நகரசபை பொறுப்பேற்பதை தவிர்த்துக் கொள்வதற்காகவும், எனினும் பண்டிகை கால சந்தை கடைகளின் வியாபாரம் இரவு நேரங்களில் நடைபெறுவதால் வியாபாரத்திற்கும் களவு திருட்டு ஆகியவற்றிலிருந்து பொதுமக்களை பாதுகாப்பதற்கும் கடைகளுக்கான மின் இணைப்பு வழங்குவது அவசியமாகும். மின் வழங்கல் இலங்கை மின்சார சபையின் ஆளுகைக்குட்பட்ட விடயமாக உள்ளதால் அவர்களிடம் பத்திரிகை விளம்பரத்தில் பிரசுரிப்பதற்கேற்பதாக கட்டண விபரம் நிபந்தனை கோரி கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எனினும் கடந்த காலங்களில் இலங்கை மின்சார சபை கடைகளுக்கான தனிப்பட்ட மின் இணைப்பு வழங்குவது தொடர்பில் உறுதியான நிலைப்பாட்டினை தெரிவிக்காத நிலையில் மன்னார் நகரசபை அலுவலர்களின் நலன்புரி சங்கமே வியாபாரிகளின் தனிப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக மின் வழங்கலை மேற்கொண்டு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பண்டிகை கால தற்காலிக கடைகளுக்கான இடங்கள் வழங்கல் தொடர்பான கேள்வி நிபந்தனைகள் உள்ளடங்கிய கீழ்வரும் விவரப்பட்டியான கேள்வி அறிவித்தல் தமிழ் சிங்கள தேசிய பத்திரிகைகளான தினகரன் மற்றும் தினமின ஆகியவற்றில் பிரசுரித்தல். மன்னார் நகரசபையின் பண்டிகை கால தற்காலிக நடைபாதை வியாபாரத்திற்கான இடம் வழங்குவதற்கான கேள்விகள் கோரப்படுகின்றன. இலங்கையின் எப்பாகத்திலும் வசிப்பவர்கள் விலை கேள்வி ஆவணங்களை பெற்று சமர்ப்பிக்க முடியும். இக்கேள்வி கோரல் நடவடிக்கையானது பின்வரும் நிபந்தனைகளுக்கு அமைவாக மேற்கொள்ளப்படும். கேள்விப்படிவம் விநியோகித்தல் 18/12/2025 வியாழக்கிழமை முற்பகல் 8 மணி தொடக்கம் பிற்பகல் 5:30 மணி வரை மற்றும் 19/12/2025 வெள்ளிக்கிழமை முற்பகல் 8 மணி தொடக்கம் 1 மணி வரை. கேள்விப்படிவம் ஏற்றுக்கொள்ளல் 19/12/2025 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:30 மணி வரை. கேள்வி திறத்தல் 19/12/2025 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 2:30 மணி. வியாபார செயற்பாடு 20/12/2025 31/12/2025 முடியுது. மன்னார் நகரசபையினால் பண்டைய கால தற்காலிக நடைபாதை வியாபாரத்திற்காக வழங்கப்படும் இடங்களுக்கான கேள்வி படிவங்கள் வழங்கப்பட்டு கேள்வி கோரல் மூலம் சித்தி பெறும் கேள்விதாரர்களுக்கு நடைபாதை கடைகளுக்கான இடங்கள் வழங்கப்படும்.
கேள்விப்படம் ஒன்றின் விலை 200. ஒருவர் சபையால் கோரப்பட்ட எந்த இடங்களுக்கும் படிவங்களை மேற்கொள்ளலாம். ஒருவருக்கு ஒரு தடவையில் 5 படிவங்கள் மாத்திரமே வழங்கப்படும். ஆனால் சித்தி பெற்ற ஒருவருக்கு ஒரு இடங்களுக்கு மேல் வழங்கப்படாது. அவ்வாறு சபையின் சட்ட நடைமுறைகளுக்கு மாறாக 2 இடங்களுக்கு மேல் பெற்றுக்கொள்ளும் வியாபாரிகளிடமிருந்து மேலதிகமாக பெறப்பட்ட இடங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு வேறொருவருக்கு கேள்வி கோரல் மூலம் வழங்கப்படுவதோடு இடத்துக்காக செலுத்தப்பட்ட கேள்வித் தொகையானது சபையால் மீளளிப்பு செய்யப்பட மாட்டாது. மேற்படி மீளளிக்கப்படாத படிவ கட்டணத்துடன் மீளளிக்கப்படக்கூடிய வைப்பு பணம் ரூபாய் 5000 செலுத்தி கேள்விப்படிவம் பெற்றுக்கொள்ளல் வேண்டும். கேள்விதாரர் தேசிய அடையாள அட்டை நிழற்பிரதி அல்லது கடவுச்சீட்டு நிழற்பிரதி அல்லது சாரதி அனுமதி பத்திர நிழற்பிரதி இவற்றில் ஒன்றையேனும் சமர்ப்பித்தல் வேண்டும். அத்துடன் கடந்த கால கேள்விகள் மூலம் சபைக்கு வருமதியான நிலுவைகளை செலுத்த தவறியவர்களும் கருப்பு பட்டியலில் உள்ளவர்களும் குத்தகை கேள்விகளில் பங்கு பெற்ற தகுதியற்றவர் ஆவார்கள். சித்தியடையும் கேள்விதாரர்களுக்கு வழங்கப்படும் இடத்திற்கான கேள்வித் தொகையினை சபைக்கு செலுத்தி குறித்த இடத்தின் பெயரில் ஒப்பந்தம் செய்து கொள்ளல் வேண்டும் என்பதுடன் அவ்வாறு செய்ய தவறும் பட்சத்தில் குறித்த மீளளிக்கக்கூடிய வைப்பு பணம் சபையினால் தங்களுக்கு மீளளிக்கப்பட மாட்டாது. அதிகூடிய கேள்வித்தொகை கோருபவரே சித்தி பெற்ற கேள்விதாரர் ஆவார். சித்தி பெற்ற ஒருவர் இடத்தினை மற்றொருவருக்கு கைமாற்றுவது அல்லது இடத்தின் ஒரு பகுதியினை மற்றொருவருக்கு வழங்குதல் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு கைமாற்றப்படும் சந்தர்ப்பத்தில் உரிமையாளரிடமிருந்து கடை பறிமுதல் செய்யப்பட்டு மீள்கேள்வி கோரல் மூலம் வழங்கப்படும். குறித்த தற்காலிக கடைகளுக்கான சித்தி பெற்ற கேள்விதாரர் அவரால் கோரப்பட்ட சித்தி பெற்ற கேள்வித் தொகையினை பணமாக உடனடியாக மன்னார் நகரசபையில் செலுத்தல் வேண்டும். அவ்வாறு சித்தி பெற்ற கேள்விதாரர் சித்தி பெற்ற கேள்வித் தொகையினை செலுத்த தவறும் பட்சத்தில் அடுத்து வரும் கேள்விதாரருக்கு வழங்கப்படும். குறித்த கேள்வி தொடர்பில் ஒரு கடைக்கு சம பெறுமதியான கேள்வித் தொகையானது பலரால் கோரப்படும் பட்சத்தில் குலுக்கல் முறையின் மூலம் கேள்விதாரர் தெரிவு செய்யப்பட்டு சித்தி பெற்ற கேள்விதாரருக்கு தற்காலிக கடைக்கான இடமானது வழங்கப்படும். ஒப்பந்த நடைமுறைக்கு முரணாக செயற்படும் வியாபாரிகள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தேநீர் சாலை, உணவகம் மற்றும் அபாயகரமான பொருட்கள் போன்ற வியாபாரங்களை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டாது. அத்துடன் பட்டாசு விற்பனைக்கென ஒதுக்கப்பட்ட இடங்களில் மாத்திரமே பட்டாசை விற்பனை மேற்கொள்ள முடியும். இனிப்பு பண்டங்கள், குளிர்பான வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் அனுமதி பெற்றிருக்க பின்பே வியாபாரம் செய்ய முடியும். மக்களை ஏமாற்றும் வகையில் நடைபெறும் சூது விளையாட்டுகள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. தற்காலிக கடைகளுக்கான மின் விநியோகம் சபையினால் வழங்கப்பட மாட்டாது என்பதுடன் மின்சாரம் தொடர்பான சகல செயற்பாடுகளும் தெரிவு செய்யப்பட்ட கேள்விதாரர்களாலேயே மேற்கொள்ளப்பட வேண்டும். தங்கள் வியாபார செயற்பாட்டிலான திண்ம கழிவுகளை கழிவகற்றல் பைக்கெட்டுகளில் வேறுபடுத்தி பொலித்தீன், பிளாஸ்டிக், கார்ட்போர்ட் அட்டைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் நகரசபையின் கழிவு சேகரிக்கும் பிரிவினருக்கு வழங்குதல் வேண்டும்.
சித்தி பெற்ற கேள்விதாரர்கள் தேசிய அடையாள அட்டையின் பிரதி ஒன்றை நகரசபைக்கு சமர்ப்பித்தல் வேண்டும். குறித்த கடையில் வியாபாரம் செய்யும் உரிமையாளர் 2 தொழிலாளர்களின் பெயர், தேசிய அடையாள அட்டை பிரதி ஆகியவற்றை ஒப்பந்தம் செய்யும் தினத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதுடன் இவர்களில் யாரேனும் ஒருவர் கடையில் கடமையில் இருத்தல் வேண்டும். தற்காலிக கடைகளுக்கான இடம் வழங்கல் தொடர்பான இறுதி தீர்மானம் பெருகை குழுவால் மேற்கொள்ளப்படும். கடை நடாத்தும் சந்தர்ப்பத்தில் பொருட்கள், சொத்துக்கள் தொடர்பாக இயற்கையினாலேயோ அல்லது மூன்றாம் பிரிவினாலோ அனர்த்தம் ஏற்படும் சந்தர்ப்பத்தில் ஏற்படும் இழப்புகளுக்கு சபை எந்த விதத்திலும் பொறுப்பேற்காது. மேற்கூறப்பட்ட நிபந்தனைகள் யாதாயினும் ஒன்றை மீறுவோரது ஒப்பந்தத்தினை ரத்து செய்யும் உரிமை சபைக்கு உண்டு என்பதுடன் அவர்களின் பெயர் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டு இனிவரும் காலங்களில் மன்னார் நகரசபையுடன் எந்தவிதமான வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட மாட்டாது. பண்டிகை கால தற்காலிக கடைகள் வழங்கப்பட்ட வீதிகளில் நடந்து விற்பனையில் ஈடுபடுவோரை தடை செய்வதெனவும் சூழ்நிலைக்கேற்ப வடை வண்டி, சுண்டல் வண்டி மற்றும் கண்ணாடி ஆகியவற்றுக்கு முறை 500, 300, 200 என்ற கட்டண அடிப்படையில் சந்தை மேற்பார்வையாளரினால் பற்றுச்சீட்டு வழங்குவதெனவும் இவ்வியாபாரங்களை சூழ்நிலைக்கேற்ப வருமான பரிசோதகர்கள் அறிக்கையிட்டு தடை செய்தல். சந்தக்கடைகள் வழங்கப்படும் இடங்களில் நுளம்புகள் மற்றும் தொற்று நோய்கள் பரவாத வண்ணம் மருந்து அடித்தல் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் ஆகியோரின் சுகாதாரம் சம்பந்தமான அறிவுறுத்தல்களை செயலாளர் விடுதி, LDSP கட்டடம், நகரசபை வளாகம், டவுன் ஹால், கல்ச்சரல் ஹால் ஆகியவற்றுள்ள தண்ணீர் குழாய்கள், மலசல கூடங்கள் ஆகியவற்றை வியாபாரிகள் பயன்படுத்த அனுமதித்தல், இதற்கான கட்டணத்தை நகரசபையின் செலவிலேயே மேற்கொள்ளுதல். உணவு பண்டங்களின் வியாபாரத்தின் போது சுகாதார நடவடிக்கைகள் பேணப்படுவதை உறுதிப்படுத்தி MOH அனுமதி பெற வேண்டி இருப்பதால் நிரந்தரமாக கடைகள் வழங்கப்பட்டவர்களின் விவரங்கள் எம்மிடம் உள்ளபடியால் அனுமதி பெறலாம் எனவும் நடமாடும் வியாபாரிகள் தொடர்பாக விவரங்கள் எம்மிடம் இல்லாதபடியினால் அதனை PHI mobile சேவை ஊடாக அவதானித்து சுகாதார முறைப்படி வியாபாரம் இடம்பெறுகின்றமையை உறுதிப்படுத்தல் அல்லது தடை செய்தல் வேண்டும் என்பதை தெரிவித்து MOHக்கு கடிதம் அனுப்புதல். ஒவ்வொரு கடைக்கும் இலக்கங்கள் இட்டு காட்சிப்படுத்தல். வியாபாரம் செய்ய தடை, வாகன நிறுத்த தடை போன்ற விடயங்களை உரிய இடத்தில் காட்சிப்படுத்தல். வழமை போன்று செயலாளர், கணக்காளர், உள்ள கணக்காய்வு உத்தியோகத்தர், வருமான பரிசோதகர்கள், சந்தை மேற்பார்வையாளர்கள் பண்டிகை கால நடைபாதை இடங்களுக்கு சென்று மேற்பார்வை செய்தல். பண்டிகை காலத்தில் 20/12/2025 தொடக்கம் 31/12/2025 தேதி வரையான காலப்பகுதிக்கு நடைபாதையில் கடைகளை அமைக்கும் வியாபாரிகள் நகரசபையின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக செயற்படுவதை உறுதிப்படுத்தும் பொருட்டு பகல் மற்றும் இரவு நேரங்களில் கடமையாற்றுவதற்கு பாதுகாப்பு ஊழியர்களை நியமித்து தருமாறு செக்யூரிட்டி சர்வீஸ் கம்பெனியிடம் கோருதல். இவர்களுக்கான கொடுப்பனவை ஏற்கனவே ஒப்பந்தத்தில் உள்ளவாறு நாளாந்த அடிப்படையில் வழங்குதல். எம்மால் அடையாளப்படுத்தி வழங்கப்பட்ட கடைகளை தவிர வேறு இடங்களில் வியாபாரம் செய்வதனை மேற்பார்வை செய்வதற்கு வருமான பரிசோதகர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து செயற்படுவதோடு அத்துமீறி இடம்பெறும் வியாபார நடவடிக்கைகளை தடை செய்தல். அத்துடன் தங்களது பணியினை மேற்கொள்வதில் சிரமங்கள் காணப்பட்டால் நகரசபைக்கு அறிக்கையிட்டு உடனடி தீர்வை பெறுதல். எம்மால் அடையாளப்படுத்தி வழங்கப்பட்ட கடைகளை தவிர பொருட்களுடன் வரும் ஏனைய வியாபாரிகளை இனங்கண்டு பொருட்களை கையகப்படுத்த நடவடிக்கை எடுத்தல் வேண்டும். கடைகளுக்கான மேற்பார்வை பணி சரியான முறையில் இடம்பெறுவதற்கு RI, DO, MS மற்றும் ஏனைய உத்தியோகத்தர் இணைந்து பணியாற்றுதல். 2025ஆம் ஆண்டிற்கான பண்டிகை கால சந்தைக்கடை விசேட கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான உபசரணையினை வழங்கும் போது 18/12/2025ஆம் தேதி சிற்றுண்டி தேநீருடன் மதிய உணவையும், 19/12/2025ஆம் தேதி சிற்றுண்டி தேநீருடன் மதிய மற்றும் இரவு உணவையும், 20/12/2025, 21/12/2025ஆம் தேதிகளில் மீள்கேள்வி என்பதால் அன்றைய தினமும் சிற்றுண்டி தேநீருடன் மதிய உணவையும் வழங்குவதோடு குடிநீர் வசதியையும் வியாபாரிகள் உட்பட அனைவருக்கும் ஏற்படுத்தி கொடுத்தல். வியாபார நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற காலப்பகுதியில் குறித்த இடங்களில் துப்புரவு பணியாளர்கள் தங்களது பணிகளை ஒரு நாளைக்கு 3 தடவைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பதோடு கடமையில் ஈடுபடும் கொம்பனி பணியாளர்களுக்கு அடிப்படை வேதனத்தில் 8ஆல் பிரித்து கடமையாற்றிய மணித்தியாலத்துக்கு மேலதிக கொடுப்பனவு வழங்குதல். சந்தைக்கடை விண்ணப்ப படிவம் வழங்குவதற்கு உத்தியோகத்தர்களை 7 கவுண்டர்களாக பிரித்து வேலையினை இலகுவாக்கும் நேர்த்தியாகவும் மேற்கொள்ளல். கேள்வி நிறுத்தல் மற்றும் பெருகை குழுவின் தீர்மானத்தின் போது ஒவ்வொரு பெட்டியாக திறந்து அதிலுள்ள கடை இலக்கங்கள் ஒவ்வொன்றுக்குமான விலை கேள்விதாரர்களின் விலை கேள்விகளை அதிகூடிய கேள்வித்தொகை ஒழுங்கில் பட்டியல்படுத்தி அதற்கமைவாக கேள்விதாரர்களை கேள்வித்தொகைகளை செலுத்துமாறு கோருதல். அவர்கள் செலுத்தும் பட்சத்தில் செலக்ட் என்றால் எஸ் என குறியீடு இடுதல், செலுத்த முன்வராத பட்சத்தில் அப்சன்ட் என ஏபி என குறியீடு இடுதல் மற்றும் ஒரு விலை கேள்விதாரர் மூன்றாவது கடைக்கு தெரிவு செய்யப்படின் ரிஜெக்ட் என ஆர் என குறியீடு இடுதல். கேள்விதாரர் விலை கேள்வியை பெற முன்வந்த பின் கேள்வித்தொகையை செலுத்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் வித்ட்ரோவல் டபிள்யூ என குறியீடு இடுதல் போன்ற விடயங்கள் பெருகை குழுவினர் ஒவ்வொரு கடைக்குமான பெருகை குழு தீர்மானத்திலும் பதிந்து சித்தி பெற்ற கேள்விதாரர்களை தெரிவு செய்யும் பொறிமுறையை கையாளுதல். கேள்வித்தொகையை செலுத்த முன்வராத காரணத்தினால் அப்சன்ட் ஏபி என குறியீடு செய்யப்பட்டவர்கள் மற்றும் விலைக்கேள்வியை பெற முன்வந்த பின் கேள்வித்தொகையை செலுத்தாதன் காரணமாக வித்ட்ரோவல் டபிள்யூ என குறியீடு செய்யப்படுபவர்கள் இவர்களுக்குரிய தண்டமாக மீளளிக்கக்கூடிய வைப்பு பணம் ரூபாய் 5000 சபையின் வருமானத்துக்கு மாற்றுதல்.
பண்டிகை கால சந்தை கடைகள் தேசிய போட்டி கேள்வி கோரலின் மூலம் கேள்வி கோரப்பட்டதற்கு அமைவாக விலை கேள்வி ஆவணங்களை பரிசீலித்தல், சித்தி பெற்ற கேள்விதாரரை தெரிவு செய்து தீர்மானித்தல் ஆகிய கடமைகளை பெறுகை குழு உறுப்பினர்கள் 18 மணி நேரத்திற்கு மேலாக 19/12/2025, 20/12/2025 தேதிகளில் முதற் தடவையும் இரண்டாம் தடவை மீள்கேள்வி கோரல் 20/12/2025 தேதி மாலையும், மூன்றாம் தடவை கேள்வி கோரல் 21/12/2025 தேதியும், நான்காம் தடவை மீள் கேள்வி கோரல் 22/12/2025 தேதியும் மேற்கொள்வதெனவும், இந்நாட்களில் கடமையாற்றும் பெறுகை குழு தலைவருக்கு ரூபாய் 10,000 உறுப்பினர்களுக்கு ரூபாய் 7,500 கொடுப்பனவு வழங்குதல். பண்டிகை கால சந்தை கடைகள் தேசிய போட்டி கேள்வி கோரலின் மூலம் கேள்வி கோரப்பட்டதற்கு அமைவாக விலை கேள்வி ஆவணங்களை பரிசீலித்தல், சித்தி பெற்ற கேள்விதாரரை தெரிவு செய்து தீர்மானித்தல் ஆகிய கடமைகளை மேற்கொள்ளும் பெருகைக்குழு தலைவராக சபையின் கௌரவ தவிசாளர் வசந்தன், உறுப்பினர்களாக செயலாளர் திரு லோகேஸ்வரன், கணக்காளர் திரு ஜெபனேசன், மாவட்ட செயலர் கணக்காளர் எஸ் செல்வகுமார், கௌரவ உபதவிசாளர் ஜனாப் என் எம் உசைன், கௌரவ உறுப்பினர் திரு மைக்கேல் கொலின் ஆகியோர் கடமையாற்றுதல். பண்டைய கால சந்தை கடைகள் வழங்கல் தொடர்பான செயற்பாடுகள் அலுவலர்களின் வழமையான கடமை பரப்பிற்கு உள்ளடங்காத வேலையாக உள்ளது. இதன் மூலம் சபைக்கு கணிசமான அளவு வருமானம் ஈட்டப்படுகின்றது. ஆகவே இவ்விடயங்கள் தொடர்பான வேலைகளுக்காக நகரசபையின் MN/UC 2025/08/28 இலக்க 28/8/2005 தேதிய தீர்மானத்தின் மூலம் அனுமதிக்கப்பட்ட மேலதிக நேர விடுமுறை தின கொடுப்பனவிற்கு மேலதிகமாக 2025ஆம் ஆண்டுக்கான பண்டிகை கால சந்தைக்கடை விசேட வேலை மற்றும் வருட இறுதி கணக்கறிக்கை கடமைகளில் ஈடுபடும் உத்தியோகத்தர்களுக்கு மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் விடுமுறை நாட்கொடுப்பனவுகளை கீழ்வரும் விவரப்படி வழங்குதல். செக்ரட்டரி அவர்களுக்கு 5 ஹொலிடே பேயும் 75 மணித்தியாலமும் அப்ரூவல். அக்கௌண்டனுக்கு வந்து 5 ஹொலிடே பே 75 மணித்தியாலம். டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு 5 ஹொலிடே பே. ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்கு 5 ஹொலிடே பே 240 மணித்தியாலம். இன்டர்னல் ஆடிட் 80 மணித்தியாலம். டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் ஹொலிடேக்கு 40 மணித்தியாலமும் மேலே கொடுப்பு 60 மணித்தியாலம். மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் ஆஃபீஸருக்கு 40 மணித்தியாலம், அங்கால மேலதிக கொடுப்பனம் வந்து 60 மணித்தியாலம். Management service officer season subject அதுக்கு 100 மணித்தியாலம் மேலதிக கொடுப்பனவு. ஒர்க் சூப்பர்வைசருக்கு ஹாலிடே பே 60 மணித்தியாலமும் அடிஷனல் வந்து 40 மணித்தியாலம்.
கேர்டேக்கருக்கு வந்து 40 மணித்தியாலம். லைப்ரரியன் லைப்ரரி அட்டெண்டன்ட்டுக்கு வந்து 40 மணித்தியாலம். வாட்சருக்கு வந்து 60 மணித்தியாலம். ஹெல்த் சூப்பர்வைசருக்கு வந்து 100 மணித்தியாலம் ஹாலிடே பே, அடிஷனல் பே வந்து 50 மணித்தியாலம். மார்க்கெட் சூப்பர்வைசருக்கு வந்து 100 மணித்தியாலம். அதே போல் ஹெல்த் ஓவர் டைமும் ஹாலிடே பேயும் இருக்குது மார்க்கெட் சூப்பர்வைசருக்கு. ஒர்க் லேபருக்கு வந்து ஹாலிடே பே வந்து 40 மணித்தியாலம், ஓவர் டைம் வந்து 20 மணித்தியாலம். கேகேஎஸுக்கு வந்து 60 மணித்தியாலமும் ஹாலிடே பே வந்து 40 மணித்தியாலமும். அதே போல் டிரைவருக்கு வந்து 100 மணித்தியாலம். அதே போல் ஹெல்த் லேபருக்கு வந்து 40 ஹாலிடே பேயும் 20 மணித்தியாலம் ஓவர் டைம். அதே போல் மேற்படி 1 தொடக்கம் 29 வரையான விடயங்களுக்கு அமைவாக 2025 டிசம்பர் மாத பண்டிகை கால சந்தை கடைகளுக்கான இட ஒதுக்கீடுகள் பெருகை நிபந்தனைகள் சித்தி பெற்ற விலை கேள்விதாரர்களை தெரிவு செய்யும் பொறிமுறை பெருகை குழு அலுவலர்களுக்கான விசேட கொடுப்பன மற்றும் பண்டிகை கால செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கான பிரேரணையை கௌரவ சபைக்கு முன்மொழிகின்றேன். இதில் உங்களோட கருத்துக்கள் எதுவும் இருந்தால் நீங்கள் முன்வைக்கலாம்.